சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு வருகிற கு குரு பெயர்ச்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒரு பன்னெண்டரை மாதங்கள் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு கூடை அதிபதியான குரு ஐந்தாம் இடத்துக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு ஆறில் மறைந்து, ஆயுள் ஸ்தானத்துக்கு மூன்றில் மறைந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் ஒரு பலன், அதாவது அட்டமாதிபதி ஆயுளை கொடுக்கக்கூடிய எட்டு எட்டாம் அதிபதி எட்டாம் எட்டாம் வீட்டுக்கு மூன்றில் மறைகிறார். ஆல்ரெடி உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு நின்று கொண்டிருக்கிறது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக சனி நின்று கொண்டிருக்கிறது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு முக்கியமான குரு பெயர்ச்சி. ஏன்னா அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாவது மாதத்திலிருந்து இரண்டரை ஆண்டுகள் நீங்கள் வந்து அஷ்டமசனியின் ஆதிக்கத்துக்குள் கொண்டு வரப்படுகிறீர்கள். அப்போது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உங்கள் ராசியினுடைய யோகாதிபதி ஒரு ஸ்தானத்துக்கு ஐந்தாம் பாவத்துக்கு யோகாதிபதியாகவும் அஷ்ட அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியான ராசிக்கு எட்டாம் அதிபதியான குரு இரண்டு பாவங்களுக்கும் மறைகிறார். மறைந்து பகை வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான ரிஷபத்தில் போய் அமர்ந்து குரு பெயர்ச்சியாக போகிறார். அப்போது ஒரு பகை ஸ்தானத்தில் ஒரு பகை வீட்டில் ஒரு பிடிக்காத வீட்டில் போய் உக்காரும் பொழுது அந்த உங்கள் யோகாதிபதியான குருவினுடைய காரகத்துவங்கள், அதாவது கலைத்துறை, நிதித்துறை, வங்கி, ஃபைனான்ஸ், சொல்லிக் கொடுத்தல், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில டவுன் ஆகக்கூடிய அமைப்புகள், ஒரு வெறுப்பு தான் அந்த வேலை செய்கிற இடத்துல ஒரு சில வெறுப்புகளை உருவாக்கும். காரணம் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் தனக்கு பிடிக்காத வீடு, சுக்கிரனுக்கும் குருவுக்கும் எதி எதிர் அதாவது எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள் அப்படிங்கும் பொழுது அவரோட வீட்டில் உட்காரும்போது அதனுடைய காரகத்துவங்கள் அனைத்துமே வந்து ஒரு சில மன விரக்தியை கொடுக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கும். அப்போது ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் உட்கார்றார். உட்காரும்போது தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்தும் ஒரு சில விரக்தியை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு குடும்பஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஏற்கனவே அங்கே கேது குடும்பஸ்தானத்தில் நின்று கொண்டிருக்கிறார். நாலாம் பாகம் தாயை குறிக்கக்கூடிய, அம்மாவை குறிக்கக்கூடிய, நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்தும், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் குறிக்கக்கூடிய நாலாம் பாவத்தையும், ஆறாம் பாவகம் கடன் நோய் எதிரி என்ற அமைப்பை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவத்தையும் இந்த குரு ஒரு ஒரு பன்னெண்டரை மாதங்களுக்கு பார்த்து வலுப்படுத்த போகும் நிலை. அப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாக்கு வருகிற அந்த குரு பெயர்ச்சியில் ஒரு வருடங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏற்கனவே குடும்பத்தில் ஒரு சில கேதுவால் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை குடும்பத்தில் உங்களுடைய உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மதிப்பு, வருமானம் வரக்கூடிய அமைப்பு, தடைப்பட்ட வருமானங்கள்லாம் குருவினுடைய அந்த ஐந்தாம் பார்வை அமைப்பில் வரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். காரணம், இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வருகிற அடுத்த சனி பெயர்ச்சியிலிருந்து அஷ்டம சனியில் எந்த தசாபுத்தி அமைப்புகளும் அனைத்து காரகத்துவ ஆதிபத்தியங்கள் அனைத்தும் தடை செய்யப்படும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியிலேயே நீங்கள் வந்து ஓரளவுக்கு அந்த இரண்டரை ஆண்டுகள் ஓட்டக்கூடிய அளவுக்கு குடும்பத்தை எப்படி நம்ம ஒரு ஒரு தன்மையில் வச்சுக்கணுமோ அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்போது இந்த குரு பெயர்ச்சியில் சிம்மராசிக்காரங்களை எந்த அளவுக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே குரு பெயர்ச்சியில் நம்ம வந்து இந்த குடும்பத்தை செட்டில் பண்ணுறது, குடும்பத்துக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சரி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்கள் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அஷ்டம சனியின் ஆதிக்குள்ள ஆதிக்கத்துக்குள்ளே வரும் பொழுது உங்களுக்கு என்ன யோகதசா நடந்தாலும் அது அனைத்தும் தடைபட்டுவிடும். கோச்சாரத்தில் சனிக்கே வலுவதிகம். அப்போது நாலாம் பாவத்தை குரு பார்க்கும் ஏழாம் பார்வையாக இந்த பயிற்சியில் ஏழாம் பார்வையாக நாலாம் பாதத்தை குரு நாலாம் பா நாலாம் பாதத்தை நாலாம் அதாவது நாலாவது பாதத்தை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கறனால அம்மா சம்பந்தப்பட்ட அனைத்தும் என்ன நீங்கள் பண்ணணும், ப்ராப்பர்ட்டியிலிருந்து வீடு நிலம் சம்மந்தப்பட்ட அனைத்தும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட அனைத்தில் என்னென்ன வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியுமோ எல்லாமே வந்து ஒரு நல்லபடியாக முடியக்கூடிய அமைப்பு உருவாகும். நீங்கள் உருவாக்கிக்கணும். உருவாக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் போது நம்ம உருவாக்கி வச்சுக்கிற அமைப்பு நம்ம சரி பண்ணிக்கணும். ஏன்னா நல்லா புரிஞ்சுங்க, அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்கள் எதுவும் செய்ய முடியாது. அஷ்டம சனி ஆதிக்கத்தில் ஒரு சில சிக்கல்களை வந்து எல்லாம் சந்திக்கும். குடும்பமாகட்டும், மனைவியாகட்டும், தொழிலாகட்டும் அனைத்தும் வந்து ஒரு ஒரு சில பண விரக்திக்கு விரக்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் அஷ்டம சனி இருக்கும். மேசம் விருச்சகம் கடகம் சிம்மம் நாலு ராசிக்காரர்களுமே அஷ்டம சனின்னு ஒன்று வந்துட்டாவே அதனுடைய ஆட்டம் கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். அப்போது இந்த குரு பெயர்ச்சியில் சிம்மராசிக்காரங்க அம்மா வகையில் சம்பந்தப்பட்ட அனைத்தும் எதுவும் இது வரைக்கும் எதுவுமே நடக்காத முடியாத ஒரு சில இழுத்து கொண்டிருந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை இந்த guru peyarchi உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறனால இது வரைக்கும் ஏதோ ஒரு சுபக்கடன்கள் ஒரு சுப செலவுக்காக நீங்கள் வாங்கி வாங்குற மாதிரி அமைப்பு உருவாகும். வேலைக்கு எதிர்பார்த்துக்கிறவங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கறனால உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பு, அரசு உத்தியோகம். ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்திருக்கிற க தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு வேலை வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பு, எதிர்பார்த்திருந்த பணம் அடுத்தவர்களின் தனம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் ஒரு சுபகிரகத்தால் பார்க்கப்படுவதால் இது வரைக்கும் எங்கேயாவது தேங்கி இருந்த பணம், வராத பணம், அடுத்தவர்களுடைய, அதாவது நீங்கள் கொடுத்து இல்லை அடுத்தவர்கள் வர வேண்டியது, உங்களுக்கு தானாக வர வேண்டியது, எந்த வகையிலாக இருந்தாலும் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு செயலையும் இனி வரும் காலங்களுக்காக, ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு இரண்டரை ஆண்டுகள் கடுமையான ஒரு சனியினுடைய அஷ்டம சனி, எட்டில் சனி போகும் காலம், ஒரு கடுமையான ஒரு பலன்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். ராகு கிராஸ் ஆகும் அந்த இடத்துல. அப்போ ஆகும் பொழுது ஒரு கடுமையான மன அழுத்தத்துக்கு வரக்கூடிய அடுத்த இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய அடுத்த மூன்றாவது மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய அஷ்டம சனியினுடைய ஆதிக்கத்தில் சிக்குவதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குரு பெயர்ச்சியாக இருக்கும். நீங்கள் எதை எதை லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு நம்ம என்னென்ன செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், தாய் வழியாகட்டும், தந்தை வழியாகட்டும், அதே மாதிரி வரக்கூடிய வருமானங்கள் சேமிப்பது, ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள், வீடு நிலம் சம்பந்தப்பட்ட வகையில் இருந்த பிரச்சனைகள், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்வது இந்த குரு பெயர்ச்சியிலேயே நீங்கள் வந்து சரி பண்ணி வச்சுக்கணும். அதுக்குண்டான வாய்ப்புகளை வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிட்டால் தான் அடுத்து வர காலங்கள் அதை ஏதோ ஒரு வகையில் விரயம் செய்யும். அஷ்டமி காலங்களில் அஷ்டம சனியாக சனி செயல்படும் பொழுது அனைத்து தசா புத்தி அந்தரம் இது எல்லா சம்பந்தப்பட்ட கிரகங்களினுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் வந்து தடை செய்யப்படும். எல்லா இதுலேயுமே ஒரு சிக்கலை கொண்டாந்து விடக்கூடிய அமைப்பு தான் அந்த அஷ்டம சனி அமைப்பு இருக்கும். அப்படிங்கும்போது இந்த குரு பெயர்ச்சியில் இந்த குரு பெயர்ச்சியிலேயே தொழிலில் ஒரு சில மந்த நிலை தான் காணப்படும். ஒரு பகை வீட்டில் குரு இருக்கிறனால, பயிற்சி ஆகி பகை வீட்டில் இருக்கிறனால ஒரு சில விரக்திகள் வரக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த தொழில் ஸ்தானத்தில் உருவாக்கும். உருவாக்குனாலும் குருவினுடைய பார்வை இரண்டு நாலு ஆறு குடும்பஸ்தானத்தையும் நாலாம் பாவத்தையும் ஆறாம் பாவத்தையும் பார்க்கறனால அது வழியாக வரக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு வந்து ஒரு நிவர்த்தி செஞ்சு ஒரு சனியை சரி பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். அதனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குரு பெயர்ச்சியிலே நீங்கள் எப்படி செட்டில் ஆகி எதை பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய குடும்பமாகட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் அதை சரி பண்ணி அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளும் அமைப்புக்கு இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும்.